Praise the Lord. Welcome to Hearts of Light and Mercy channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் போன வாட்டி போட்ட வீடியோவில் சொன்ன மாதிரி ஜெபமாலை எப்படி ஜெபிக்கிறது, பக்தியாக எப்படி ஜெபிக்கிறது, ஜெபமாலை ஜெபிக்கும் போது என்னென்ன தடைகள் வருது, அந்த தடைகளை எப்படி நீக்கி ஜெபமாலையை பக்தியாக ஜெபிச்சு முடிக்கிறதுன்றதை பற்றியும், அந்த தடைகளை எப்படி நம்ம நீக்கி போகலான்றதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஃபஸ்ட்டு டு லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த ப்ரொசீஜர் நம்மளுக்கு தெரியும். அப்புறம் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. அப்போ தான் நம்ம நாங்கள் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மாதா பற்றினது, ஜீசஸ் பற்றின வீடியோ எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஜெபமாலை எப்படி பக்தியாக ஜெபமாலை ஜெபிச்சு முடிக்கிறதுன்றதை பற்றியும், நம்ம அந்த தடைகள் எப்படி நீக்கிறதுன்றதை பற்றியும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம மாதாவை வாழ்த்துவோம். என்னோட சேர்ந்து நீங்களும் வாழ்த்துங்க. அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றில் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியாயே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஜெபமாலை எப்படி நம்ம ஜெபிக்கலாம் அப்படின்றத பற்றியும், ஜெபமாலை ஜெபிக்கும் போது வர சோதனைகளை எப்படி நம்ம நீங்களாம் நீக்கலான்றதை பற்றியும் நம்ம சொல்ல போகிறோம், பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம ஜெபமாலை அப்படின்றது ஒரு பவர்ஃபுல்லான கிஃப்ட் ஃப்ரம் ஹெவனுன்றது தெரியும். இந்த ஜெபமாலையை ஜெபிக்கும் போது அது ஜெபமாலையை ஜெபிக்க விடாமல் பண்ணுறதுக்கு நிறைய சாத்தான் வழியை நம்மளுக்கு கொடுப்பான். எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, ஈவன் நான் கூட ஸ்டார்டிங்கில் சொன்னது என்னென்னா, ஜெபமாலை என்னால் சரியாக ஜெபிக்க முடியல, ஜெபமாலையை என்னால் கையில் எடுக்கவே முடியல, டைம் கிடைக்க மாட்டேங்குது, நான் படிக்கணும், அதனால் அங்கே ஸ்டடீஸில் நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன், நான் வேலைக்கு போகிறேன், அங்கே இம்பார்ட்டன்ட் தரேன், நான் ஒர்க் பார்க்குறேன், நிறைய வேலை இருக்குது, என்னால் ஜெபமாலை இப்போ ஜெபிக்கிறதுக்கு நேரம் இல்லை, அப்படியே ஜெபிச்சாலும் பத்து மணி இல்லை ஐம்பத்தி மூணு மணி என்னால் முழுசாக ஜெபிக்க முடியாது, பத்து மணி சொல்கிறேன், அப்படி பண்ணுறேன் இது பண்ணுறேன்ட்டு சொல்லிட்டு நிறைய ஒரு காரணங்களை நம்ம சொல்லிட்டு வரோம். இந்த ஜெபமாலையை நம்ம வந்து எப்படி வந்து எடுத்து நம்ம ஒரு பக்தியாக சொல்கிறது அப்படின்றத பார்த்தோன்னா, நம்ம ஜெபமாலையை முதல்ல கையில் எடுக்கும் போது அந்த ஜெபமாலையில் இருக்கக்கூடிய ஒரு தாயை நம்ம நினைக்கணும். நம்ம அன்னை நம்மளுடைய பாவங்களை கழுவுவதற்காகவும் பாவங்களை மன்னிப்பதற்காகவும் ஜெபமாலையை ஒரு ஒரு ஆயுதமாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம சாத்தான் நம்மக்கிட்ட இருக்கும்போது சாத்தானை விரட்டி அடிக்கிற ஒரு சாட்டியாக ஜெபமாலை இருக்குது. மாதாமா தன் காலில் அந்த சாத்தானை மிதிச்சிட்டு இருக்கிற மாதிரி நம்மளும் அந்த சாத்தானை மிதிக்கிறதுக்காக, அந்த சாத்தானை சாட்டையால் அடிக்கிறதுக்காக இந்த ஜெபமாலையை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
இந்த ஜெபமாலையானதை அப்படி இருக்கும்போது நம்ம சாத்தானை விரட்டுறதுக்காக அந்த ஜெபமாலை நமக்கு மாதா கொடுக்கும்போது அந்த ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு சாத்தான் கண்டிப்பாக நம்மளை வந்து விட மாட்டான். ஏன்னா அவனுக்கு ஒரு பயம் வரும். ஏன்னா நம்ம நம்ம எங்கேயாச்சும் ஜெபிச்சு நம்ம மாதா கிட்ட நெருங்கிட்டோம்னா அவனுக்கு மிகப்பெரிய லாஸ் ஆச்சே. ஏன்னா அவனை வந்து நம்ம எதிர்பார்க்கறது அவனுக்குள்ளே நம்ம போகணும்னு எதிர்பார்ப்பான். அவனுடைய சூழ்நிலையிலையும் சூழ்ச்சிகளையும் விழ வைப்பான். மாதா அதுக்கு வழி கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஜெபமாலை மூலியமாக மாதா கிட்ட கண்டிப்பாக நம்ம போயிடுவோம். அதனாலேயே அவன் பயந்துக்கிட்டு நம்ம ஜெபமாலை ஜெபிக்கும் போதெல்லாம் நம்மளை நிறைய சோதனை கொடுப்பான். அந்த சோதனை என்னென்னா இதுதான். நம்ம வேலையில், ஒர்க்கில் நம்ம இருக்கிறது, டைம் இல்லாதது போது இருக்கிறது. அதே மாதிரி ஜெபமாலை ஜெபிக்கும் போது கவனம் இல்லாமல் நம்ம ஜெ நம்ம நிறைய ஜெபமாலை ஜெபிக்கும் போது தவறும் செய்வோம். அது என்னென்ன தவறுங்களும் நம்ம பார்ப்போம். ஜெபமாலை நம்ம ஜெபிச்சுட்டே இருக்கும் போது நம்மளுக்கு எங்கேயோ சிந்தனை இருக்கிறது, வெறும் வாயை ஜ வாயில் வந்து நம்ம மந்திரம் சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் நம்ம சிந்தனை வேறு எங்கேயாச்சும் இருக்கும். நான் அதை பண்ணியிருக்கேன் தான், ஸ்டார்டிங்கில் நான் அதை பண்ணியிருக்கேன். ஒரு பலனே இல்லாமல் ஒரு ஜெபமாலை சொல்லியிருக்கேன். நிறைய சோதனைகளும் நம்மளுக்கு அந்த நேரத்தில் அவன் கொடுப்பான். அந்த சிந்தனை நம்மளுக்கு வர்றதில்லை, நம்மளாக வர்றது அமைச்சிக்கிறதுல சாத்தான் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சோதனை தான். அப்புறம் நம்ம போதும், பத்து மணி போதும், நம்ம போய் தூங்க போகலாம், டயர்டாக இருக்குது, போதும் இந்த ஜெபமாலை நம்மளுக்கு இப்போதைக்கு இன்றைக்கி போதும், நம்ம ஜெபிச்சது நாளைக்கு பார்த்துக்கலாம், நம்ம போகலாம் அப்படின்றதையும் நம்ம சொல்லிட்டு போவோம். இதையும் நான் ஒரு விதமான சோதனைகள் தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய டெம்டேஷன்ஸும் நிறைய கொடுப்பான். நம்ம ஜெபமாலை ஜெபிக்கும் போது தான் நம்மளுக்கு ஃபோன்ஸ் கால்ஸ் நிறைய வரும், டிவி ஓடிட்டுருக்கோம், நம்ம அதை போய் பார்க்கணும், அந்த ஆர்வம், அதனாலேயே நம்ம சீக்கிரம் முடிக்கும். எப்படின்னா தான் நம்ம பற்றி ஜெபமாலை முடிக்கணும் அப்படின்னு உக்காந்தாலும் நம்மளை அந்த அந்த இந்த டெம்டேஷன் மூலியமாக சீக்கிரம் முடிச்சிடணும்னு சொல்லிட்டு நம்ம கட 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 கடன்னு நம்ம அந்த ஜெபமாலையை சொல்லிட்டு போயிடுவோம். இதெல்லாம் நம்ம செய்கிற தவறுகள் மற்றும் அந்த தவறுகளை தூண்டக்கூடிய சாத்தானின் செயல்கள் தான் இதெல்லாம். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஜெபமாலையை வந்து ஜெபிக்கும் போது கையில் எடுத்த அடுத்த செகண்டே நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம உள் மனசில் நினச்சிக்கிட்டோம் நினச்சிக்கணும் எப்படின்னா, நம்ம கையில் நம்ம ஜெபமாலை எடுத்தோன்னே விண்ணுலகத்துக்கு நம்ம கண்டிப்பாக டேரெக்டாக நம்மளை கொண்டு போயிட்டாங்க மாதான்னு நினைக்கணும். நினைக்கல, மாதா நம்மளை வந்து கொண்டு போயிட்டாங்க. அந்த ஜெபமாலை கையில் எடுத்தோன்னே நம்ம விண்ணுலகத்தில் மட்டுமே தான் இருக்கும். அப்போது ஒவ்வொரு மணியில் நம்ம ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி ஜெபமாலையை கையில் எடுத்து, எல்லாருக்கிட்டேயும் நம்ம வீட்டில் ஹோலி வாட்டர் இருக்கும். நம்மளுடைய வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். நம்மளுடைய சர்ச்சிலையும் அந்த ஹோலி வாட்டரை நம்ம வந்து ப்ர விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதில் நம்ம வாங்கி அந்த ஹோலி வாட்டரை வந்து கையில் எடுத்துக்கணும். ஜெபமாலையை கையில் எடுத்துட்டு அந்த இதை நான் இந்த ப்ரொசீஜரை வந்து ஜெபமாலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு சோதனையும் வராமல் பக்தியாக நீங்கள் உள் மனசுக்குள்ளே நீங்கள் பக்தியாக நீங்கள் இருந்தீங்கன்னா, இதை செஞ்சீங்கன்னா நம்பிக்கை கண்டிப்பாக நீங்கள் பக்தியாக ஜெபமாலை மாதாக்கு ஜெபிப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஜெபமாலை எடுத்துக்கிட்டு அந்த ஹோலி வாட்டரை கையில் எடுத்துக்கிட்டு நம்பிக்கை அறிக்கையை சொல்லிவிட்டு நீங்கள் எங்கே உக்காந்து அந்த ப்ரேயர் பண்ண போகிறீங்களோ, ஆர் எங்கே எங்கேயாச்சும் இந்த கெபிக்கிட்டேயோ இல்லை எந்த இடத்துல நீங்கள் உட்கார போகிறீங்களோ ஃபஸ்ட்டு அந்த இடத்துல தெளிச்சிட்டு நம்பிக்கை அறிக்கை சொல்லி தெளிக்கணும். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன், அவரது ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். அந்த மந்திரத்தை சொல்லி அந்த இடத்துல நாலா பக்கமும் தெளிச்சிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வரணும்.
சொல்லிகிட்டே வந்துட்டு வீடு ஃபுல்லாக தெளிக்கணும். உங்கள் இடத்த மட்டும் தெளிக்கக்கூடாது, எல்லாத்துலேயும் தெளித்து அந்த அந்த மந்திரம் முடிகிற வரைக்கும் ஃபுல்லாக நீங்கள் அந்த இதை தெளிச்சுக்கிட்டே வரணும். நம்மளுடைய ஹோலி வாட்டரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கடைசியாக தெளித்து அந்த ஹோலி வாட்டரை வச்சுட்ட பிறகு நீங்கள் எங்கே நீங்கள் வந்து அந்த ஜெபமாலை சொல்ல போகிறீங்களோ அந்த இடத்துல ஒரு கிராஸ், அப்புறம் உங்களை சுற்றி ஒரு கிராஸ் போடணும். ஆண்டவரை நினச்சி, அந்தோனியாரை நினச்சி, நம்மளுடைய காவல் தான் சமணசுகளை நினச்சி, மாதாவை நினச்சி கிராஸ் போட்டுட்டு முதல்ல எடுத்தோடனே நம்மளுடைய மூவர் கடவுளான அவங்களையும் மாதாவையும் அந்தோனியாரையும் நம்மளுடைய காவல் சமணசுகளையும் நம்மளுடைய ஓன் கார்டியன் ஏஞ்சல்கிட்டையும் ப்ரே பண்ணிக்கணும். இந்த ஜெபமாலையை நான் முடி நான் சொல்லி முடிக்கிற அளவுக்கும் எனக்கு எந்த ஒரு டெம்டேஷனும் எந்த ஒரு சோதனையும் வரக்கூடாது. இந்த ஜெபமாலை நல்லபடியாக பக்தியாக சொல்லி முடிக்க எனக்கு அருள் செய்யுங்க, என்னோடு கூட இருந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிட்டாலே போதுங்க. நம்மளை அது வந்து சாத்தான் நம்மக்கிட்ட நெருங்கவே மாட்டான். நம்மக்கிட்ட சுற்றி ஒரு கவசம் அப்படியே அப்படியே சுற்றி நெருப்பு அப்படியே இருக்கும் நம்மளை சுற்றி. மிக்கேல் அதிதூதர் காவ கத்தியோட உட்காந்துட்ருப்பார். நம்மளை சுற்றி ஒரு அக்னி இருக்கும், தூய ஆவியானவர் நம்மளை வந்து பாதுகாத்துட்டு இருப்பாங்க. மாதா நம்மளுக்கு நேரடியாக முன்னாடி உக்காந்துட்டு இருப்பாங்க. அப்போது இதெல்லாம் இருக்கும்போது சாத்தான் நம்மளை நெருங்க முடியாது, டெம்டேஷன்லேருந்து விடுதலை பெற்றுக்கலாம். நம்ம அந்த ஜெபமாலையை ஈஸியாக சொல்லலாம். சரி, இப்போ எப்படி ஜெபமாலை சொல்லும் போது நம்ம எப்படி கவனமே இல்லாமல் சொல்லி வாய் மட்டும் சொல்லுது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வாய் மட்டும் மந்திரம் சொல்லும், எங்கேயும் நம்ம கவனத்துட்டு இருக்கோம்னு சொல்லுவோம். அது எப்படி நம்ம வந்து பக்தியாக ஜெபமாலையை வந்து இதெல்லாம் செஞ்ச பிறகு எப்படி மாதாக்கு சொல்கிறது அப்படின்னா, மாதா கிட்ட ஜெபமாலை சொல்லும் போது ஒவ்வொரு மந்திரத்துலேயும் நம்ம வந்து மாதா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மூவர் கடவுளான கடவுள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காரு, புனிதர்கள்ல எல்லாம் நம்மளை பார்த்துட்டு, ஏன்னா நம்ம ஜெபமாலை எடுத்தோன்னே விண்ணுலகத்துக்கு போயிட்டோம். அப்போது அந்த இடத்துல நம்ம ஜெபமாலை சொல்லும் போது நம்மளை நினச்சிக்கணும், அந்த இடத்துல நம்ம நேரடியாக மாதாவை பார்த்தோன்னா எப்படி நம்ம ஒரு வணக்கத்துக்குரிய ஒரு மரியாதையுடன் பக்தியாக மாதாவுக்கிட்ட நம்ம வேண்டுவோமோ அதே மாதிரி ஜெபமாலையை வந்து நேரடியாக நம்ம மாதா சுரூபமோ இல்லை எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்களோ அந்த இடத்துல மாதா எதிர்க்க நம்மளுடைய எதிரில் நின்றுட்டு இருக்காங்க, நம்மளை நின்றுட்டு நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு மந்திரத்துலையும் நம்மளை பார்க்குறாங்க அப்படின்றத நீங்கள் நினச்சி அந்த தியானிக்க ஆரம்பிக்கணும். அப்போது அது ஆட்டோமேட்டிக்காக அந்த மரியாதை உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும், பக்தியாக வந்துடும், நீங்கள் சொல்லிகிட்டு இருப்பீங்க. வைல் நீங்கள் அதை சொல்லிகிட்டு இருக்கும்போது மாதா வந்து அந்த ஜெபமாலை ஒவ்வொன்றும் கேட்டுட்டு இருக்காங்கன்றதை நீங்கள் உணர்வீங்க. ரெண்டாவது, ஜெபமாலையை நம்ம சொல்லும் போது டைரெக்டாக நம்ம வந்து தியானிக்கிறோம். அதாவது நம்ம துக்க தேவ ரகசியங்கள், நிறைய தேவ ரகசியங்களை தியானிப்போம். அந்த தேவ ரகசியங்களை தியானிக்கும் போது அதை சொல்லிட்டு நம்ம விட்டுறக்கூடாது, அந்த தேவ ரகசியங்களை நினச்சி பார்க்கணும். எக்ஸாம்பிள், கபிரியேல் தூதர் புனித கன்னிமரியாள் அம்மாவுக்கு தூது உரைத்ததை குறித்து தியானிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணை மூடும் போது அந்த தூது உரைக்கிறத நம்ம நம்ம தியானி நம்மளுடைய மைண்டில் அதை தியானிக்கணும். கபிரியேல் தூதர் வந்தார், மாதாவை வந்து மாதாவை வாழ்த்தினார், இந்த ஒரு விஷயத்த சொன்னார் அப்படின்றத தியானிக்கணும்.
கூட நம்மளுடைய ரிக்வஸ்ட்டையும் நம்மளுடைய ப்ரேயர் ரிக்வஸ்ட்டையும் அதில் தியானிச்சுட்டே வரணும். நம்ம சோதனைகளை அதுக்குன்னு நம்ம நினச்சிட்டு நம்ம எங்கேயும் சிந்தனை போகக்கூடாது. அந்த தியான அந்த ஒரு ஒரு தேவ ரகசியத்தை குறித்து ஒவ்வொரு தேவ ரகசியத்தையும் நம்ம மனசுக்குள்ளே தியானிக்கணும். தியானிச்சுட்டு நம்மளுடைய வேண்டுதல்களையும் தியானிக்கணும். தியானித்து தியானித்து ஏதாவது சிந்தனை அன்னைக்கு அப்போ வருதுன்னா அந்த சிந்தனையை அந்த நேரத்துலேயே கட் பண்ணிவிட்டு மாதா கிட்ட அந்த ஒரு ஒப்பு கொடுத்து அந்த தியானத்தை திருப்பி நம்ம ஆரம்பிக்க ஆரம்பிக்கணும், நினைக்க ஆரம்பிக்கணும். அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது, நம்மளை தியானிக்கும் போது கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக நம்ம பக்தியாக ஜெபமாலை உப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் வழி. இந்த இந்த கவசத்தை நம்ம எப்படி பெறுறதுன்னா, இந்த ஹோலி வாட்டர், இந்த ப்ரேயர் மெத்தட் இதெல்லாம் நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் ஜெபமாலை ஜெபிக்கும் போது பக்தியாக அவங்கள வந்து எதிர்க்க நம்மளை மாதா நிற்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து ஜெபிக்கணும். தியானிக்கும் போது அதில் கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும். நம்ம வந்து அதை எதையோ ஏனத்தானோன்னு பண்ணக்கூடாது. அந்த மாதா இதை கையில் எடுத்தோன்னே நான் முன்னாடி சொன்ன மாதிரி எவனுக்கு போயிட்டோம் அந்த இடத்துல மாதா நம்மளை இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்கன்றதை குறித்து நம்ம அதை தியானிக்க ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணாலே போதும். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு பயிற்சி. இதை நீங்கள் வந்து கண்டினியூஸாக பண்ண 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 மாதா கண்டிப்பாக உங்களை உண நீங்கள் மாதாவை கண்டிப்பாக உணருவீங்க. I'm sure about that. நீங்கள் கண்டிப்பாக மாதாவை உணருவீங்கன்னு நான் உங்களுக்கு அஷ்யூர் பண்ணுறேன். நீங்கள் பக்தியாக இதை நம்பிக்கையாக செஞ்சால் அது கண்டிப்பாக நீங்கள் உணரலாம். இன்னொன்று, அந்த மந்திரத்தை நம்ம வந்து சொல்லி நம்ம வீடு ஃபுல்லாக தண்ணி தெளிக்க சொன்னோம் இல்லையா, ஹோலி வாட்டர். அந்த ஹோலி வாட்டரோட இன்னொரு ஒரு பேய் ஓட்டுற, அதாவது சாத்தானை விரட்டக்கூடிய ஒரு மந்திரத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு தரேன். நான் சொல்கிறேன், அந்த கடைசியாக அந்த வீடியோவில் அந்த டேக் பண்ணி விடுறேன் அந்த அந்த மந்திரத்தை. அது வந்து லாட்டின் மொழி. லாட்டின் மொழிக்கு சாத்தான் கண்டிப்பாக பயப்படுவான். லாட்டின் மொழியே வந்து சாத்தானை விரட்டுறதுக்கூடிய ஒரு மொழியாக அப்படின்னு வந்து இருக்குன்றதை எனக்கு ஒரு அங்கிள் மூலியமாக தெரியும். நான் நிறைய நான் இதை சர்ச் பண்ணி நிறைய கத்தோலிக்ஸ் பற்றி நான் நிறைய கற்றுக்கும் போது நிறைய பேர் இதை சொன்ன இந்த விஷயந்தான். இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்க எல்லாமே இது ஒரு அந்த ஒரு நபர் சொன்ன ஒரு விஷயந்தான். அதை நான் நம்பிக்கையாக ஃபாலோ பண்ணேன். இன்றைக்கி நான் அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்கேன். ஜெபமாலை பக்திலாம் நான் தொடர்ந்துட்டுருக்கேன். நான் முன்னாடி ஒரு ஜெபமாலை சொன்னேன்னா ஒரு ஜெபமாலை சுற்றி வந்து சொல்கிறதுக்கே எனக்கு வந்து நேரம் இருக்காது. அதாவது ஐயோ என்னடா இது ஐம்பத்தி மூணு சொல்லணுமா, ஐயோ சுற்றி வரணுமே சொல்லிட்டு எப்படா பத்து மணி முடியும், எப்படா பத்து மணி முடியும்னு சொன்ன ஆள் தான் இன்னைக்கு நாலு ஜெபமாலை டெய்லி நான் ஜெபிக்கிறேன் மாதாவுடைய அருள்னால. அந்த மாதாவுடைய அருள்னால எல்லாமே முடியுங்க, எல்லாமே முடியும். இந்த நான் அந்த அங்கிள் சொன்னார், அந்த நபர் சொன்னார், நான் அதை நல்லபடியாக நான் செஞ்சு செஞ்சேன். இன்றைக்கி நான் மாதா எப்போல்லாம் நான் அந்த மாதிரிலாம் பண்ணுறேனோ, ஜெபமாலைலாம் ஜெபிக்கிறேனோ, அந்த மாதிரிலாம் அந்த செயல்களை அந்த காரியத்தை ப்ரொசீஜரை கண்டிப்பாக இது ஒரு ரூல்ஸ் ஆகிடுச்சு எனக்கு. அதை நல்லபடியாக செஞ்சு முடிச்சுட்டு அதை நல்லபடியாக அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா தான் ஜெபமாலையை ஜெபிக்க நான் உட்காருவேன். இந்த மெத்தடை நீங்கள் நல்லபடியாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக மாதா கிட்டே நீங்கள் நெருங்குவீங்க. மா ஜெபமாலை நிறைய உங்களை மாதா சொல்ல வைக்க அருள் செய்வாங்க.
நான் கடைசியில் ஒரு மந்திரத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த நான் வந்து இந்த ஆட் பண்ணுறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. லாட்டின் மொழியில் இருக்கக்கூடிய அந்த மந்திரம் அது. அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி இந்த ஜெபம் அந்த தண்ணி தெளிக்கிறீங்களா, நம்ம ஹோலி வாட்டர் தெளிக்கும் போது நம்ம விண்ணக அந்த நம்பிக்கை அறிக்கையை சொல்லிவிட்டு கூட இந்த ஒரு லாட்டின் மொழியில் இருக்கக்கூடிய மந்திரத்தையும் சொல்லிவிட்டு நீங்கள் அந்த ப்ரேயர் பண்ணி அந்த சுற்றி அந்த தண்ணியை தெளிங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஆவே மரியா கிராட்டியா பிளானா டோமினஸ் டேக்கும், இதுவும் லாட்டின் மொழி. ஆவே மரியா ஹேல் மேரியோடைய மந்திரம், அதாவது அருள் நிறைந்த மரியா வாழ்கையோடைய அந்த வாழ்த்தை வந்து லாட்டின் மொழியில் இருக்கும். நான் வந்து அதையும் நான் காட்டுறேன். இந்த ரெண்டுத்தையும் மனப்பாடம் பண்ணி வச்சு நீங்கள் அதை கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு ஜெபமாலை பக்தியாக நம்மளுக்கு மாதா அருள் செய்வாங்க. இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக மாதா நம்மளுக்கு அருள் செய்வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மந்திரம் தான் அந்த லாட்டினோ மந்திரம். நீங்கள் அந்த ஹோலி வாட்டர் தெளிக்கும் போது இதை சொல்லி தரீங்க. குருஸ்ராக்ரா செட் மீ லூக்ஸ் நுந்த்ராக்கோ செட் மீ டூக்ஸ் வாடே ரேத்ரோ சாட்டானா நுங்காம் சாய்த் மீ ஹீவானா சுண்ட்மாலா கோலிபாஸ் இப்சே வேனேனா பீபாஸ். இதை நீங்கள் கூகுளில் போட்டால் கூட அந்த மா ஃபுல்லாக அழகாக கொடுத்துரும். இங்கிலீஷ்லேயும் இருக்குது. இந்த ஹோலி வாட்டரில் நீங்கள் தெளித்து பண்ணும்போது இந்த மந்திரமும் நீங்கள் பார்த்துக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஹெயில் மேரிஸோட மந்திரம், இதுவும் லாட்டின் மொழியில் இருக்கக்கூடியது தான். கூகுள்லேயும் அவைலபிளாக இருக்குது. Ave Maria gratia plena Dominus tecum benedicta tu in mulieribus et benedictus fructus ventris Jesus. Sancta Maria Mater Dei ora pro nobis peccatoribus nunc in hora mortis nostrae. இந்த மந்திரம் தான் ஆவே மரியா. இந்த ரெண்டு லாட்டின் மொழியில் இருக்கக்கூடிய மந்திரத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே கூகுள் அவைலபிளாக இருக்குது. இதையும் நீங்கள் சொல்லி நீங்கள் அதை ஹோலி வாட்டரை தெளிச்சுக்கோங்க. அது பண்ணிவிட்டு நீங்கள் ஜெபமாலை நான் சொன்ன மாதிரி மருந்து பண்ணுங்கள். போன வீடியோவில் வந்து அவங்க வந்து ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. நான் அந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து யூக்கரிஸ்டிக் ஜெபமாலை வந்து எனக்கு கிஃப்டாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அதனால அந்த எனக்கு சரியாக காட்டுங்க அந்த யூக்கரிஸ்டிக் ஜெபமாலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து இத்தாலி டு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து அவங்க அவங்களோட மியூசியம் இருக்குது. அந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோ அதுதான், அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ அதில் வந்து அவங்க அந்த கோயம்புத்தூரில் அவங்களோட மியூசியமே இருக்குது. நிறைய ஜெபமாலைகள் கலெக்ஷன் சொல்லிட்டு மியூசியம் இருக்குது. நீங்கள் அங் அங்கேருந்து எனக்கு அனுப்பப்பட்டது தான் இந்த கிஃப்ட்டு யூக்கரிஸ்டிக் ஜெபமாலை. இதுலேயும் ஐம்பத்தி மூணு மணிகள் தான் இருக்கும். இதுலேயும் ஆண்டவர் இருப்பார். அதே மாதிரி எல்லாமே எல்லாமே அந்த சேம் ப்ராசஸ் தான் அப்படி இருக்கும். ஸோ இது நற்கருணையின் ஜெபம், நற்கருணைக்குன்னு தனி ஜெபமாலை. இது நம்ம மாதாக்குன்னு தனி ஜெபமாலை இருக்கும். ஐம்பத்தி மூணு மணி, அது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒவ்வொரு புனிதர்களுக்கும் அப்புறம் ஒவ்வொரு சமணசுகள் எல்லாருக்குமே ஓ தனித்தனி ஜெபமாலை. அந்தோனியாருக்கு தனி ஜெபமாலை, செயின்ட் தாமஸுக்கு தனி ஜெபமாலை, குழந்தை தெரேசாமுக்கு ஜெபமாலை. நான் மொத்தம் பன்னெண்டு ஜெபமாலை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ குழந்தை ஜெபமாலை, குழந்தை தெரேசா அம்மாவுடைய ஜெபமாலை ஒன்று, அண்ட் then நம்மளுடைய கேர்லோ சக்கிட்டஸ் ஜெபமாலை ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதுதான் அவங்க எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிஃப்ட் பண்ண நற்கருணை ஜெபமாலை. நற்கருணை ஆண்டவரை துதிச்சு துதிச்சு ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெபமாலை இது. எல்லாத்துலேயும் இப்படி மூணு மணிக்கு மேலே இந்த ஒரு நற்கருணை அது இருக்கும். அடுத்து அதே மாதிரி பத்து இருக்கும். அதே இதில் நற்கருணை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதே மாதிரி தான் எல்லாமே அந்த ஒரு மந்திரம். அந்த அவங்க ஆர்டர் பண்ணும்போது ப்ரேயர் கார்டும் அதில் வந்துடும். அதை நம்ம படிச்சுக்கிட்டு நம்ம அழகாக அந்த நற்கருணைக்கு தனியாக ஜெபமாலை வந்து அவங்களுக்கு ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கலாம். அதே மாதிரி புனிதர்களுக்கும் தனியாக ஜெபமாலை இருக்குது. அதுலேயும் ப்ரேயர் கார்டோட வித் அந்த புனிதர்கள் ஜெபமாலை வந்துடும். புனிதர்களுக்கும் நம்ம தனித்தனியாக நம்ம ஆசைப்பட்ட மாதிரி புனிதர்களுக்கும் தனித்தனியாக அழகாக நம்ம ஜெபமாலை ஜெபிச்சுக்கலாம். ஸோ கமெண்ட் செக்ஷனை காட்டின மாதிரி இதுதான் அந்த ஜெபமாலை. தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த ஜெபமாலை, பார்த்துக்கிட்டிங்களே. இன்னும் நிறைய ஜெபமாலை வந்து நான் ஆர்டர் பண்ணிட்டேன். அது வந்த பிறகு ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு அதை ரிவீல் பண்ணி காட்டுறேன். ஸோ இதுதான் இந்த வீடியோ. ஜெபமாலை எப்படி பக்தியாக மாதா கிட்ட நெருக்கமாக நெருங்கி, அம்மா கிட்ட எப்படி நெருக்கமாக நெருங்கி பக்தியாக ஜெபமாலை ஜெபிக்கலான்றதை பற்றியும், சாத்தானையும் அந்த டெம்டேஷனில் எப்படி நம்ம அதுலேருந்து விடுதலை பெற்று அதை விரட்டி அடிக்கலான்றதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதுபோல் இந்த வீடியோ இன்னும் அப்கமிங் வீடியோஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் நிறைய வீடியோஸ் வரப்போகுது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது கண்டிப்பாக பாருங்கள். இன்னொன்று, இந்த வீடியோஸை பார்க்குற எல்லாருமே ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நம்ம மாதாவுடைய பிளெஸ்ஸிங்ஸ், எல்லாரும் நம்மளுடைய கத்தோலிக் பற்றி, நம்மளுடைய மாதாவை பற்றி கற்றுக்க உதவி செய்யுங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மூலமாக நம்ம நிறைய பேரை ரீச் பண்ணுவோம். நிறைய பேருக்கு மாதாவை பற்றி நம்ம சொல்லுவோம். நம்ம மாதாமாவை எல்லார்கிட்டேயும் மாதாமாவுடைய பிளெஸ்ஸிங்ஸையும் கொண்டு போய் மாதாவையும் நம்ம மாதாவின் பெருமையும் பற்றி எல்லாருக்கும் நம்ம பகிருவோம். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். ஃபுல்லாக பார்த்ததுக்காக நன்றி. இன்னும் அப்கமிங் வீடியோஸ்க்காக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து மகிழுங்க. ஆவே மரியா, மரியாயே வாழ்க.